மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். அடுத்த வசனம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்கு தத்தத்தை விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. கலாத்திய திருச்சபை மக்களுக்கு பவுல் எழுதியிருக்கிற ஒரு அருமையான வார்த்தை. அவர் இயேசு எதற்காக சாபமானார் அப்படின்னு எழுதுறார். நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு உங்களையும் என்னையும் நீங்களாக்கி ஆசீர்வதிப்பதற்காக அவர் சாபமானார் என்று எழுதுகிறார். எதற்காக சாபமானார்? 14ஆம் வசனம் சொல்லுது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கிறிஸ்து இயேசுவினால புறஜாதிகளும் பெற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது ஒரு வார்த்தையை சொல்றாரு, ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினால பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டாவது காரியத்தை நாளைக்கு பார்க்கலாம். இந்த முதலாவது காரியத்தை இன்னைக்கு பார்த்து முடிக்கலாம். நான் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன். அவர் என்ன சொல்றாரு? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை யார் மூலமா பெற்றுக்கொள்கிறோம்? கிறிஸ்து இயேசுவின் மூலமா பெற்றுக்கொள்கிறோம். அதை தான் ஈசாக்கு யாக்கோபினிடத்துல சொல்றாரு, ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதம் உனக்கு உண்டாவதாக. ஆபிரகாமுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் கொடுத்தாரோ அத்தனை ஆசீர்வாதங்களும் புறஜாதிகளாகி நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளணும். யார் மூலமா, யார் வழியா அதை பெற்றுக்கொள்கிறோம்? அதை கொடுக்கிறது யாரு? இயேசு. அதுக்காக அவர் என்ன பண்ணினார்? சாபமானார். நீங்களும் நானும் இந்த பூமியில ஆசீர்வாதமா வாழணுங்கிறதுக்காக அவர் என்ன ஆனார்? சாபமானார். நீர் பாவமாகி சாபமாகி என்னை மீட்டீரே, நீர் பாவமாகி சாபமாகி என்னை மீட்டீரே. ஸ்தோத்திரம் இயேசு ராஜா, ஸ்தோத்திரம் இயேசு ராஜா, ஸ்தோத்திரம் இயேசு ராஜா, ஸ்தோத்திரம் இயேசு ராஜா.